ஒரு காட்டு பகுதியில ஒரு முயல் வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. அதுக்கு நிறைய நண்பர்கள் இருந்தாங்க. தனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறதால தனக்கு எந்த ஆபத்தும் வராதுன்னு இருமாப்போட இருந்துச்சு. ஒரு நாள் காட்டு வழியே போய்கிட்டு இருந்த அந்த முயலை ஒரு வேட்டைக்கார நாய் பார்த்தது. உடனே அந்த முயலை துரத்த ஆரம்பிச்சது அந்த நாய். வேகமா ஓடிப்போன முயல் குரங்கு கிட்ட போய், குரங்காரே குரங்காரே, என்ன ஒரு நாய் துரத்திக்கிட்டு வருது, என்ன காப்பாத்துங்கன்னு சொல்லுச்சு. இத கேட்ட குரங்கு, அடடா, என்னால உன்னை காப்பாத்த முடியும், ஆனா நான் கொஞ்சம் வேலையா இருக்கேன், நீ கரடி கிட்ட போய் உதவி கேளுன்னு சொல்லுச்சு. வேகமா கரடி கிட்ட ஓடிப்போன முயல், கரடியாரே கரடியாரே, என்ன ஒரு நாய் துரத்திக்கிட்டு வருது, என்ன காப்பாத்துங்கன்னு சொல்லுச்சு. இத கேட்ட கரடி, அடடா, என்னால உன்னை காப்பாத்த முடியும், ஆனா நான் கொஞ்சம் வேலையா இருக்கேன், நீ யானை கிட்ட போய் உதவி கேளுன்னு சொல்லுச்சு. வேகமா யானை கிட்ட ஓடிப்போன முயல், யானையாரே யானையாரே, என்ன ஒரு நாய் துரத்திக்கிட்டு வருது, என்ன காப்பாத்துங்கன்னு சொல்லுச்சு. இத யானை, அடடா, என்னால உன்னை காப்பாத்த முடியும், ஆனா நான் கொஞ்சம் வேலையா இருக்கேன், நீ வேற யார்கிட்டயாவது உதவி கேளுன்னு சொல்லுச்சு. யாருமே உதவ வராததால ரொம்ப சோர்வான முயல், நம்மள நாய் வந்து தன்னை பிடிச்சாலும் பரவாயில்லைன்னு மெதுவா நடக்க ஆரம்பிச்சது. அப்பத்தான் மரத்து மேல இருந்த ஒரு எலி, முயலே முயலே, அங்க பாரு, கீழே என்னோட வலை இருக்கு, அதுக்குள்ள போய் தப்பிச்சுக்கன்னு சொல்லுச்சு. உடனே எலி வலைக்குள்ள போன முயல் வேட்டை நாய்கிட்ட இருந்து தப்பிச்சிடுச்சு. இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நாம எத்தனை பலம் வாய்ந்த நண்பர்களை வச்சிருக்கிறத விட நமக்காக எப்போதும் உதவி செய்யற ஒரு நல்ல நண்பனை வச்சிருந்தா போதும்.